நமது இந்த நாள் இனிய நாள் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இன்றைக்கு நம்ம பார்க்க போவது மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருஷத்துல விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் நமக்கு அனுக்கிரகம் பண்ண போறார். இன்னைக்கு ரெண்டு விசேஷம் இருக்கு. ஒன்று, இன்றைக்கு பௌர்ணமி, சித்திரை மாதத்து பௌர்ணமி. ஆகவே இன்றைக்கு சித்ரா பௌர்ணமி என்பது மிகச்சிறந்த ஒரு நாள். இந்த நாளிலே நம்மளுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பாவ கணக்குகளையெல்லாம் போக்குவதற்கு இந்த உதவி செய்ய போகிறது இந்த நாள். சித்திரபுத்திர நயினார் நோன்பு என்ற இந்த நாளிலே நோன்பு இருப்பார்கள். அப்படி நோன்பு இருந்து இன்றைக்கு சித்திரகுப்தரை வழிபட்டால் இந்த உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் குறையும், நன்மைகள் உங்களுடைய கணக்கிலே எழுதப்படும், புண்ணியங்கள் எழுதப்படும் ஒரு கணக்கு. அதை போல பெண்கள் தங்களுடைய கணவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு பிரார்த்தனை செய்து கொண்டாலும் இந்த பிரார்த்தனைகள் நிறைவேறும். தாயை இழந்தவங்க, அம்மாவை இழந்தவங்க இன்னைக்கு அம்மாவை நினைச்சு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்கு. இன்னொரு முக்கியமான விசேஷம், இன்றைக்கு மதுரையிலே கள்ளழகர் ஆற்றில் இறங்குகிறார். எட்டாம் தேதி மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் நடந்தது. இந்த நேற்றைக்கு எதிர் சேவை நடந்தது. இந்த நாளிலே கள்ளழகர் ஆற்றிலே இறங்குகிறார். தங்க குதிரையிலே ஆற்றிலே இறங்குகிறார். வைகை ஆற்றிலே இறங்க போறார். தங்களுடைய கோரிக்கை நிறைவேறியவர்கள் எல்லாம் அவருக்கு நீர் பாய்ச்சி நீர் பீய்ச்சி அடிப்பாங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு கோலாகலமான பண்டிகையாக அழகர் ஆற்றிலே இறங்கக்கூடிய நாளை உலகமெல்லாம் மக்கள் கொண்டாடக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். எனதருமை மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் பயணம் செய்கிறார். குரு பகவானுடைய அனுக்கிரகத்தில் இருக்கக்கூடிய நாள். அதனால இந்த நாள்ல காலை பொழுதுல முக்கியமான செயல்களை செய்துக்கணும். குறிப்பா நம்ம வீட்டில் வந்து ஒரு திருமண பேச்சுவார்த்தையை நடத்தணும்னா இன்னைக்கு காலை பொழுது பயன்படுத்தணும். அதே போல கணவன் மனைவி உறவு காலை பொழுதுல ரொம்ப நல்லா இருக்கும். மத்தியானம் மனைவிட்ட சரண்டர் ஆயிடணும், எந்த சண்டையும் போட்டுக்கக்கூடாது. உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். இரண்டாவது குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் நினைக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு அந்த பாக்கியம் ஏற்பட போகிறது. வெளிநாட்டிலே சென்று கல்வி பயில்வதற்கு மாணவர்களுக்கு நல்ல யோகங்கள் உண்டு. வியாபார பெருமக்களுக்கு பங்குதாரரால் காலையில் நன்மையும் மாலையில் ஒரு சின்ன பிரச்சனையும் வரலாம். அப்படின்னா கவனமா இருந்துக்கணும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் ஆறாம் இடத்திலும் பிறகு ஏழாம் இடத்திலும் இன்றைக்கு பயணம் செய்ய போகிறார். ஒரு அற்புதமான நாள். தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அவரை சார் அவருடைய சாரம் பெற்ற சந்திரன் சொல்லும்போது முதல்ல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்த வேலை கிடைக்கலையேன்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது. அது ஒரு நல்ல விஷயம். ஏழாம் இடத்திலே சந்திர பகவான் செல்ல போகிறார். உங்களுடைய குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் இருக்காருங்கும் போது கல்யாண செய்தி கூடி வரும். இப்பெல்லாம் கல்யாணம் கூடி வருவதே பெரிய விஷயமா இருக்கு. அரேஞ்சு மேரேஜ் என்பது பல நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் நடக்கவே மாட்டேங்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நேரத்திலே ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே இன்றைக்கு நல்ல செய்தி வருகிறது. திருமண செய்தி கூடி வரப்போகிறது. அதை போல பெண்களை பொறுத்தவரை கணவன் மனைவிக்கு இடையிலே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கு நிவர்த்தியாகும். மாணவர்களுக்கு கல்வியிலே ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்க காலேஜ்லேயே உங்க ஸ்கூல்லேயே ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்துருந்தாங்கன்னா அதை கரெக்டாக முடிப்பீங்க. வியாபார பெருமக்களுக்கு உங்களுடைய கஸ்டமர்ஸுக்கும் உங்களுக்கும் இடையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இன்னைக்கு ஆரம்பிக்கும். எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் ஆறாவது ஸ்தானத்திலும் சந்திர பகவான் போறார். ராசியில குரு பகவான் இருக்கார். ரொம்ப விசேஷம். இந்த குரு பகவானுடைய பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மீது விழுகிறது. அங்க சந்திரன் உட்கார்ந்திருக்கார், குருவுடைய சாரத்தில் இருக்காருன்னு சொல்லும்போது உங்களுடைய பினான்சியல் பேக்ரவுண்ட் இப்போ பெருக போறது. பேங்க்ல எங்கட அக்கௌண்ட்ல பணமே இல்லைன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இனி அக்கௌண்ட்ல நல்ல பணம் பெருகும். என் பையனுக்கு பெரிய முன்னேற்றம் இல்லை, என் மகளுக்கு கல்யாணம் ஆகலைன்னு கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் திருமண செய்தி நல்ல முறையிலே கூடி வரும். குடும்பத்திலே நல்ல செய்திகள் வரப்போவதனால் மிதுனராசிக்காரர்களுக்கு இது மகிழ்ச்சியான நாள். வியாபாரத்திலும் சரி கல்வியிலும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்கும். எனதருமை கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்றைக்கு குருவுடைய சாரத்தில் செல்வதனால் இது ஒரு யோகமான நாள். இந்த நாளிலே நல்ல பணப்புழக்கம் இருக்கும். கல்வியில முன்னேற்றம் நல்லா இருக்கும். வீடு கட்டக்கூடிய யோகம் தேடி வரும். தாயாருடைய அன்பு கிடைக்கும். பிசினஸ்ல பெரிய வளர்ச்சி அமையும். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு தொட்ட முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி கிடைக்க போகுது. அருமை சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நாளிலே உங்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சாரத்தில் இன்னைக்கு சந்திரன் போறார். ஸோ மனசுல நல்ல தெளிவு இருக்கும். எதையும் என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்தா போதும் இல்லையா? வாழ்க்கையில ஜெயிப்போம் இல்லையா? அப்படி ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரப்போறது. நீங்களே ஒரு எழுத்தாளராக இருக்கீங்க, ஒரு விஞ்ஞானியா இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல பெயரும் புகழும் இப்பொழுது தேடி வரும். நீங்க செய்யக்கூடிய பயணங்களில் வெற்றி கிடைக்கும். பழைய வீட்டை விற்கிறதுக்கு முயற்சி பண்றீங்கன்னா விற்க முடியும். புது வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்க முடியும். ஆஃபீஸில் காணாம போன ஃபைல் இப்போ கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி அறிவு ஞாபக திறன் மேம்படும். வியாபாரத்தில் மிகுந்த லாபம் கிடைக்கும்.
எனதருமை Kanni ராசி அன்பர்களே, Kanni ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்ப்பது ஒரு நன்மை. ஆகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வருமானம் இன்றைக்கு வரப்போகிறது. மூன்றாம் இடத்திலே சந்திர பகவான் லாபாதிபதி செல்வதனால் உங்கள் பயணங்களினால் இன்றைக்கு மிகப்பெரிய லாபம் வந்து சேரும். அலுவலகத்தில் ப்ரமோஷன் குறித்த உங்களுடைய செய்தி, உங்களுக்கு ப்ரமோஷன் லிஸ்ட்ல உங்க பேர் இருக்கு அப்படிங்கிற செய்தி வரப்போகுது. இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் முழுமையாக வந்து சேரும், அந்த யோகமும் இருக்கு. பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாள். வியாபார பெருமக்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக, வருமானம் வரும் நாளாக அமைகிறது. எனதருமை Tulam ராசி அன்பர்களே, துலா ராசிக்காரங்களுக்குங்க குரு பகவானுடைய பார்வை ஒரு நன்மை. ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அமர்ந்திருப்பது ஒரு செல்லக்கூடியது ஒரு யோகம். ஆகவே இந்த நாள்ல கல்வியில ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தாரோடு மகிழ்ச்சியாக இந்த நாளை செலவழிப்பீங்க. எந்த பொறுப்பாக இருந்தாலும் இனிமையாக முடிப்பீர்கள். திருமணத்திற்கு வரன் தேடி கொண்டிருந்தால் நல்ல வரன் இன்றைக்கு கூடி வரும். வியாபாரத்திலே கூடுதல் லாபம் கிடைப்பதனால் இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்க போகிறது. பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். எனதருமை Viruccikam ராசி அன்பர்களே, Viruccikam ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மிகச்சிறந்த நல்ல நாள். ராசிக்குள் சந்திர பகவான் நுழைகிறார். பாக்கியாதிபதி ராசிக்குள் வருவதனால் இந்த நாள் மிக மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. இந்த நாளிலே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். மூத்த பெண்மணி ஒருத்தர் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருப்பார். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்திகள் வரும். வெளிநாட்டிலேருந்து உங்க பிள்ளைகள்ட்டேருந்து நல்ல செய்தி வரணுமா, இன்னைக்கு வந்து சேரும். ஒரு திருமண விஷயம் சம்பந்தமா நல்ல செய்தி வரணுமா, வரும். பிசினஸ் சம்பந்தமா புதிய ஒப்பந்தங்கள் போடணுமா, அதுக்குரிய வாய்ப்புகள் கூடி வரும். கல்வி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். ஆகவே இது நல்ல நாள். எனதருமை Tanucu ராசி அன்பர்களே, Tanucu ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் குரு பகவான் ராசியை பார்ப்பதனால் ஒரு யோகம். அந்த குரு பகவான் உங்களுடைய தைரியஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால உங்களுடைய தைரியம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திலும் பனிரெண்டாம் இடத்திலும் இன்றைக்கு பயணம் செய்கிறார். ஆகவே தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்க போகிறது. உங்களுடைய சேமிப்புகள் பெருகப் போகிறது. வீட்டு செலவும் பெருகப் போகுது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே நேரத்தில் உங்க பிள்ளைகள் சம்பந்தமான மனமகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். வியாபாரத்தில் உங்க நல்ல நோக்கங்கள் நிறைவேறப் போகிறது. பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஆகச்சிறந்த நாள் இது. எனதருமை மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துக்குரிய சந்திர பகவான் பத்தாம் இடத்திலும் பதினோராம் இடத்திலும் பயணம் செய்கிறார். கீதை தந்த கண்ணன் வண்ண தேரில் வருகிறான், கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வும் தருகிறான் சொல்லி இன்றைக்கு நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரப்போகிறது. தெய்வ அனுகூலம் உள்ள நல்ல நாள். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் கூடி வரும். ஆபீஸ்ல உங்க மேலதிகாரி நீங்கள் கேட்ட கோரிக்கைகளை அப்படி செய்து கொடுப்பார். சரி, இந்த விஷயம் தானே செய்து தரேன் அப்படின்னு உங்களுக்கு பண்ணி கொடுக்க போறார். சம்பள உயர்வு பலருக்கு கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கும். பிஸ்னஸ்ல ஒரு பெரிய வளர்ச்சியை நீங்க பார்க்க போறீங்க. தடப்பட்ட பிசினஸா இருந்தாலும் பெரிய வளர்ச்சி வரும். பெண்களுக்கு இந்த நாள் குடும்பத்திலே ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் நிலவுவதனால் ஒரு மகிழ்ச்சியான நாள் தான். அதே மாதிரி இளைஞர்களுக்கும் சரி, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, போட்டி பந்தயங்களில் நீங்கள் வெல்லக்கூடிய நல்ல நாள். எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்றைக்கு பாக்கியஸ்தானத்திலும் பிறகு கர்மஸ்தானத்திலும் பயணம் செய்ய போகிறார். ஆகவே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மூதாதையர் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய யோகம் உண்டு. அதை போல பிஸ்னஸ்ல ஒரு பெரிய வளர்ச்சியை பார்க்க போறீங்க. கடந்த டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாக உங்களுக்கு இருந்த ப்ராப்ளங்கள் எல்லாம் இன்னைக்கு கூட சால்வ் ஆக போறது. பிஸ்னஸ்ல ஒரு பெரிய வளர்ச்சியை நீங்க பார்ப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல கல்வி சூழ்நிலைகள் அமையும். குடும்பத்திலே கணவன் மனைவி ஒற்றுமை மிகச்சிறப்பாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே நல்ல நல்ல செய்திகள் வரப்போவதனால் இது மிக நல்ல நாள். எனதருமை மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு அட்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்றைக்கு பாக்கியஸ்தானத்திற்கு வரப்போகிறார். இன்றைய மாலை நேரம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நேரமாக இருக்கும். மிக முக்கியமான செயல்களை எல்லாம் இன்னைக்கு ஈவினிங் பொழுதுல செய்யணும், காலை பொழுதுல செய்யக்கூடாது. பயணங்களை அவாய்ட் பண்ணணும். மாலை பொழுதுல ஒரு வேலை சம்பந்தமா அப்ளை பண்றீங்களா, வேலை கிடைக்கும். உயரதிகாரியை சந்திச்சு ஒரு கோரிக்கைக்காக பேச போறீங்களா, அந்த காரியம் வெற்றி பெறும். எல்லாம் சாயந்தரம் தான் செய்யணும். அதே போல இந்த நாளிலே காலை பொழுதுல கொஞ்சம் உடல் நலத்தை பார்த்துக் கொள்வதும் மீனராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். பெண்களுக்கு யோகமான நல்ல நாளாக அமைகிறது. வியாபார பெருமக்களுக்கு கஸ்டமர்ஸ் எண்ணிக்கை கூட போகுது. சமூக வலைத்தள கணக்குகள் வைத்திருக்கக்கூடியவர்கள் காலை பொழுதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாலை பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வந்து சேரும். இது நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீண்டும் நாளைய நிகழ்ச்சியில் சந்திப்போமா?